அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா,
2025ஆம் ஆண்டில் செப்டம்பர் மாதம் நிறைவடைந்து அக்டோபர் மாதம் தொடங்க இருக்கு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் இந்த மாதம் நீச்சம் எனும் பலவீன நிலையை அடைகிறாரு. புதன் பகவான் மாறினாலும் குருவின் பார்வையில வராரு. இந்த மாதம் பெரும்பாலும் நாட்கள்ல செவ்வாய் குருவின் பார்வையிலேயே சுப அமைப்புல நல்ல விதமா இருக்காரு. அதிசாரம் என்கிற முறையில குரு பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி உச்சம் என்ற நிலையை அடைகிறாரு. ஏறத்தாழ 50 நாட்களுக்கு கடகத்துல உச்சம் என்கிற நிலையை அடையிறது 12 ராசிக்காரர்களுக்கும் சாதகமான பலன்களை கொடுக்க போகுது. கெடுதல் நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கூட கெடுதல் நிற்கக்கூடிய நிலைமை உண்டாக போகுது. ஒண்ணுமே நல்லதே நடக்கலையேங்கிறவங்களுக்கு கூட ஓரளவு நல்லது நடக்கும் அமைப்பு உண்டாக போகுது. 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில நன்மையை தரும் அமைப்புல இந்த அக்டோபர் மாதம் அமையும். பெரிய அளவுல தீமைகள் எதுவும் தரும் அமைப்புகள் இப்போ இல்லை. அந்த வகையில இந்த அக்டோபர் மாதத்தின் மிதுன ராசிக்காரர்களுக்கு பெறப்போகும் நன்மைகள், பலன்கள், பரிகாரங்கள் குறித்து இந்த வீடியோல விரிவாக பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்க இப்போதான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான மாதமா இந்த மாதம் இருக்க போதுங்க. கனவுகள் அனைத்துமே நிறைவேறும் காலகட்டம். நினைச்சது அனைத்துமே கிடைக்கும் காலம். 1000 யானையின் பலத்தை பெற போறீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறைந்த காலகட்டமா இந்த மாதம் இருக்க போதுங்க. ராசியும் குருவின் இருப்பால புனிதப்பட போகுது. ராசிநாதன் புதனும் குருவின் பார்வையில புனிதப்படுறதால அற்புதமான மாதமா இந்த மாதம் இருக்க போகுதுங்க. புதன் உச்சம் பெற்று மாதத்தின் தொடக்கத்திலேயே புதன் பகவான் உச்சத்திலிருந்து மாறி 5ஆம் இடத்துக்கு வராரு. குருவின் பார்வையிலும் இருக்கிறாரு. எதிரியும் நண்பனா மாறும் அற்புதமான காலகட்டங்க இது. உங்களை எதிர்த்து கொண்டு இருந்தவங்கெல்லாம், பொறாமைப்படுறவங்க எல்லாமே உங்களை தேடி வரப்போறாங்க. புத்திசாலித்தனத்தால வெற்றி பெறும் யோகம் உங்களுக்கு உண்டாக போகுது. புதன் 5ஆம் இடத்துக்கு மாறி அதிர்ஷ்ட பாவத்துக்கு மாறும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. எதையுமே சாதிக்கலாங்கிற சூழல் உண்டாக போகுது. பிள்ளைகளால யோகம் உண்டாகும். 2020 முதல்ல 3 ஆண்டுகளுக்கு பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சு வந்திருப்பீங்க. இனி அந்த நிலைமை எல்லாமே மாறப்போகுதுங்க. எந்தெந்த இடங்கள்ல பாதிப்புகளை அடைஞ்சிங்களோ அந்த பாதிப்புகளை எல்லாமே நீங்க உங்க புத்திசாலித்தனத்தால சமாளிச்சு மீண்டு வருவீங்க. உங்களுக்கு தேவையான பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. நிச்சயதார்த்தம் எல்லாம் நடக்கும். கணவன் மனைவி யாருங்கிறத குறித்து தீர்மானங்கள்லாம் உண்டாக போகுது. மன அழுத்தமெல்லாம் நீங்கும். பிரிந்தவங்கெல்லாம் சேரும் யோகம் உண்டாகுங்க. காதல்லாம் நிறைவேற போகுது. கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிதல்ல மனமாற்றம் உண்டாகுங்க. உத்தியோகம், படிப்பு, தொழில், வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலையே போனாலும் அதை விட அற்புதமான வேலை கிடைக்க போகுது. படிப்படியான முன்னேற்றமெல்லாம் உண்டாகும். எல்லா விதமான நன்மைகளுமே வயதுக்கேற்ப நடக்க போகுது. எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயமாக ஏற்படும். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த மாதம் இருக்க போகுது. மேலும் தெய்வ அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்க போகுது. புதிய முயற்சிகள்லாம் சாதகமாக முடியுங்க. தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படுங்க.
பெரியோர்களின் அனுசரணையான போக்கு மகிழ்ச்சி தரும் விதமாக இந்த மாதம் இருக்கும். மாதம் முற்பகுதியில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாக போகுது. தாயின் உடல்நலனில் கவனம் தேவைங்க. தந்தையுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. சிலருக்கு உடல் ஆரோக்கியம் சிறிதளவு பாதிக்கக்கூடும். இருந்தாலும் உடனே நிவாரணம் கிடைச்சிரும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்க போகுது. மாத முற்பகுதியில சகோதர வகையில அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் மாத பிற்பகுதியில அவங்களால சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால ஆதாயம் உண்டாகுங்க. வேலைக்கு போறவங்களுக்கு அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலையே காணப்படுங்க. அலுவலகத்துல பணிச்சுமை குறையிறதால மகிழ்ச்சியா இருப்பீங்க. அதிகாரிகள் அனுசரணையா நடந்துக்குவாங்க. சக ஊழியர்களின் விஷயத்துல தலையிட வேண்டாங்க. மாதம் முற்பகுதியில சிலருக்கு இடமாற்றமெல்லாம் ஏற்படக்கூடும். வியாபாரத்துல மாத பிற்பகுதியில வியாபாரம் விறுவிறுப்பா நடைபெறும். லாபம் எதிர்பார்த்ததை விட கூடுதலா கிடைக்க போதுங்க. பணியாளர்கள் சிறப்பான முறையில ஒத்துழைப்பு தருவாங்க. பங்குதாரர்கள் அனுகூலம் உண்டாகுங்க. மாத பிற்பகுதியில வியாபார வளர்ச்சிக்காக கடுமையா உழைக்க வேண்டியதா இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட அனுசரணையா நடந்துக்கோங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலைகள் உற்சாகமும் மகிழ்ச்சியும் தருவதா இந்த மாதம் இருக்கும். மேலும் இந்த அக்டோபர் மாதமானது முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை நிறைந்த மாதமா இருக்குங்க. இந்த மாதத்துல புதிய நபர்களை சந்திப்பீங்க மற்றும் அவர்கள் எதிர்காலத்துல உதவியா இருப்பாங்க. மாதத்தின் இரண்டாம் பாதியில நல்ல நிதி ஆதாயங்கள்லாம் கிடைக்க போகுது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குங்க. காதல் வாழ்க்கை இனிமையா இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை சுவாச பிரச்சனைகளால அவதிப்படக்கூடுங்க. கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மேலும் இந்த மாதம் நன்மையும் சவால்களும் கலந்திருக்கும் காலமா இருக்குங்க. காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில உணர்ச்சி சார்ந்த சவால்களை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கு. ஆனா பெற்றோர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு அந்த சவால்களை சமாளிக்க உதவும். பொருளாதாரத்துல தேவையில்லாத செலவுகள் மற்றும் அபாயகரமான நிதி நடவடிக்கைகளை தவிர்க்கணும். ஏன்னா பணப்புழக்கம் குறைவா இருக்க வாய்ப்பு இருக்கு. வேலை வாய்ப்புல சில தாமதங்கள் ஏற்படலாம். பொதுத்துறையில உள்ள சுகாதாரம் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஒரு நிலைத்த தன்மையை அனுபவிக்கலாம். ஊடகம், விளம்பரத்துறை மற்றும் படைப்பாற்றல் துறையினர்கள் ரசிகர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் அல்லது செயல்திறன் குறைபாடுகளை சமாளிக்க தீர்வுகள் தேட வேண்டியதாக இருக்கும். வணிகத்துறையினர் லாப குறைவு, வாடிக்கையாளர் பிரச்சனைகள், திட்டமிடல் மற்றும் உத்தி பற்றாக்குறை போன்ற சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். விரிவாக்கம் செய்ய வேண்டிய காலம் இல்லைங்க. மாறா நிலைமையை மீண்டும் மதிப்பீடு செய்ய வேண்டிய நேரம் இது. ஆரோக்கியத்தில் மன அழுத்தம், சோர்வு அல்லது தூக்க குறைபாடு போன்ற பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமாக இருக்கணும் கொஞ்சம். பள்ளி மாணவர்களுக்கு பட்டப்படிப்பு மற்றும் முதுநிலை படிப்பில் உள்ளவங்களுக்கும் நல்ல பலன்கள் காத்திருக்கு. காதல் அல்லது திருமண உறவுகள் சில நேரங்களில் தவறான புரிதல், மனநிலை மாற்றங்கள் மற்றும் பிரிவுகளால் சிக்கல்ல விழும் வாய்ப்பு இருக்கு. இந்த சூழல்ல பெற்றோர்கள், பெரியவர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் நம்பகமான ஆதாரமாகவும் நேர்மையான ஆலோசனையை கொடுக்கும் ஆதாரமாகவும் செயல்பட முடியும். தனிப்பட்ட மனச்சோர்வு மற்றும் பதட்டங்களை சந்திக்கும் போது அவங்களுடன் உரையாடி ஆலோசனை பெற்றால் மனநிலை அமைதியாக இருக்கும். உங்கள் உறவுல தோன்றும் மன அழுத்தம் மற்றும் உணர்ச்சி எழுச்சிகளை சமாளிக்க குடும்பத்தினரின் மற்றும் நண்பர்களின் ஆதரவை பயன்படுத்தி நடந்துக்கோங்க. மற்றும் நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் திடீர் செலவுகள் அல்லது கடன்கள் உங்கள் பணப்புழக்கத்தை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. முதலீடுகள் எதிர்பார்த்தபடி வரவில்லை எனும் நிலை உருவாகலாம். நண்பர்கள் அல்லது குடும்பத்தினரிடமிருந்து கடன் பெறுவதோ அல்லது கடன் தருவதோ தவிர்த்துருங்க. நிதிநிலையை பாதுகாக்கிறதுக்கு திடீர் செலவுகளை தவிர்க்கும் பழக்கம் ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்கள் பணியிடத்தில் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம். தகவல்கள் பரிமாற்றத்தில் தாமதங்கள், தவறான தகவல்கள் மற்றும் பாராட்டின்மை போன்ற நிலைகள் ஏற்படலாம். வேலை நேரத்தில் உறுதியாக செயல்பட்டு மோதல்களை தவிர்க்க முயற்சிக்கணும். உங்களின் முயற்சிகள் இருந்தாலும் முன்னேற்றம் எதிர்பார்த்த அளவில் விரைவாக நடைபெறாது. தனியார் மற்றும் அரசு துறையில் பணியாற்றுபவர்கள் பொதுவாக வேலை பாதுகாப்பு மிதமான வெற்றியும் அனுபவிக்கலாம். ஊடகம் மற்றும் திரைப்படத்துறையில் உள்ளவர்கள் திட்டமிட்ட பணிகளை சரியாக நிறைவேற்ற முடியாமல் பார்வையாளர்கள் குறைவாகவும் இருக்கலாம். இதனால சோர்வு மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாங்க. மருத்துவத்துறையினர் மற்றும் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் தங்கள் நோயாளிகளால் அதிக மரியாதை பெறலாம். விளம்பரம் மற்றும் விற்பனை துறையினர் மறுப்பு மற்றும் குறைந்த விற்பனை அளவுகளை சந்திக்க நேரிடுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலில் முன்னேற்றம் மெதுவாகவே இருக்கும். எதிர்பாராத தேவைகள் அல்லது செயல்பாட்டு சவால்களை சந்திக்க நேரிடலாங்க. கொஞ்சம் எச்சரிக்கை. வாடிக்கையாளர்களுடன் ஏற்பட்ட சிக்கல்கள், பொருட்கள் விநியோகம் அல்லது போக்குவரத்தில் ஏற்பட்ட தாமதங்கள் உங்கள் நல்ல பெயருக்கு பாதிப்பை உண்டாக்கலாம். கவனமாக இருங்க. சந்தைப்படுத்தல் முயற்சிகள் வெற்றி அளிக்காமல் இருக்கலாம். கூட்டாளர்களுடன் இலக்கு அல்லது நிதி தொடர்பான கருத்து வேறுபாடுகள் உருவாக கூடுங்க. இப்போது பெரிய முதலீடுகள் அல்லது புதிய திட்டங்களில் ஆர்வமோ முனைப்போ காட்ட வேண்டிய நேரம் இல்லைங்க. எப்போவுமே பாதுகாப்பான முறையில் செயல்படுங்க. வீணான செலவுகளை தவிர்த்துடுங்க. சேதங்களை கட்டுப்படுத்துறதுல வாடிக்கையாளர் சேவையில் கவனம் செலுத்துறதுலையும் முக்கியத்துவம் இருக்குது. புதிய முயற்சிகளை தற்காலிகமாக ஒத்தி வைக்கிறது எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனைகள் உருவாவதை தடுக்கும் விதமாக அமையுங்க. பின்னாடி சரியான முறையில் மீண்டும் ஒருங்கிணைக்க உதவுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் காரணமாக சோர்வு, தலைவலி மற்றும் தூக்க குறைவு ஏற்படுறதால உடல் நலத்துக்கு தீங்கு ஏற்படுங்க. ஒழுங்கற்ற வாழ்க்கை முறைகள் செரிமானம் மற்றும் ஹார்மோன் சமநிலையை பாதிக்கலாம். மன அழுத்தம் உடல் செயல்பாடுகளையும் பாதிக்கக்கூடும். உடற்பயிற்சி செய்யும் போது முழுமையாக கவனம் செலுத்தி தேவையான அளவு நீர் குடிக்கணும். விரைவான உணவுகளை தவிர்க்கணும். ஓய்வும் அமைதியான சூழலும் ஆற்றலை மீட்டெடுக்க உதவுங்க. ஆனால் அதுக்காக சில காலம் தேவைப்படலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பள்ளி மாணவர்களும் பட்டதாரி மாணவர்களும் தேர்வுகள் எழுதும்போது முழு கவனம் செலுத்தி செயல்படணும். இது அவங்களுடைய நினைவாற்றலை மேம்படுத்த உதவும். திட்டமிட்டு கல்வி பயில்வதால் மாணவர்கள் சிறந்த திறனுடன் படிக்க முடியும். முதுகலை மாணவர்கள் வகுப்பு பாடங்களை விளக்க காட்சிகள் மற்றும் பிற கல்வி நடவடிக்கைகளில் சிறப்பாக செயல்படலாம். அதே நேரத்தில் சில ஆராய்ச்சி மாணவர்கள் வழிகாட்டுதல் பெறுவதில் தரவு சேகரிப்பிலையும் தாமதம் மற்றும் சிரமங்களை எதிர்கொள்ளக்கூடுங்க. மிதுனராசி மிருகசீரிடம் நட்சத்திரம் 3, 4 பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதங்க. தைரிய வீரிய பகாக்கிரகாரகனான செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால பல வகையில் செலவு அதிகரிக்கக்கூடும். விரயம் உண்டாகலாம். திட்டமிட்ட வேலைகள்லாம் தள்ளி போகலாம். இருந்தாலும் அக்டோபர் 7 வரை 5ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதால செவ்வாயால் உண்டாகும் சங்கடங்கள்லாம் உங்களை நெருங்காம போகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலகி கூடும். உறவினர்கள் உதவிக்காக உங்களை தேடி வரும் நிலை இருக்கும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வருங்க. 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் கேது நீங்க எடுக்கும் முயற்சிகளை வெற்றியாக்குவாரு. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்குங்க. சகோதர ஒத்துழைப்பால உங்க வேலைகள்லாம் நடந்தேறும். இழுபறியான விவகாரங்கள்லாம் முடிவுக்கு வருங்க. திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். சிலருக்கு புதிய சொத்தெல்லாம் சேரப்போகுது. ராசிநாதன் சஞ்சாரம் இந்த மாதம் முதல்ல இருக்கிறதால புத்திசாலித்தனமா செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. எதிர்பார்த்ததை அடைவீங்க. வாங்க நினைத்த இடத்தையெல்லாம் வாங்குவீங்க. செல்வாக்கு உயரக்கூடுங்க. தொழில் முன்னேற்றம் பெறும். பணியாளர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்துல ஏற்பட்ட நெருக்கடியெல்லாம் நீங்க போதுங்க. புதன் பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால உங்களை பற்றி மற்றவங்க புறம் பேசும் நிலை ஏற்படும். இருந்தாலும் செயல்களில் கவனம் தேவை. யாரையும் பகைக்க கூடாதுங்க. புதியவர்களை முழுமையா நம்பக்கூடாதுங்க. உங்களுடைய முன்னேற்றத்துல மட்டும் கவனம் செலுத்துங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பகவதி அம்மன். மேலும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இயல்பாவே பெற்ற உங்களுக்கு இந்த மாதம் யோகக்காரகன் ராகு பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றியா முடிய போதுங்க. வருவாய் அதிகரிக்குங்க. வியாபாரத்துல ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம் விலக போகுது. புதிய முயற்சிகள்லாம் வெற்றி தரும். சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கும் கேது உங்கள் திறமையை வெளிப்படுத்துவாரு. மற்றவங்க மத்தியில செல்வாக்குடன் வாழ்ந்திடக்கூடிய நிலையினை ஏற்படுத்துவாரு. அக்டோபர் 7 வரை ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் குரு 5, 7, 9ஆம் இடங்களை பார்க்கறதால பிள்ளைகளால பெருமை உண்டாகுங்க. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தைகள் நலன்ல அக்கறை கூடுங்க. பூர்வீக சொத்து விவகாரத்துல சாதகமான நிலை ஏற்படுங்க. திருமண வயதினருக்கு வரன் தேடி வருங்க. புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய நிலை சிலருக்கு உண்டாகலாம். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. விஐபிக்கள் ஆதரவு கிடைக்குங்க. இந்த மாதம் முதல்ல புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதால எதிர்பார்த்த பணம் வரும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்குங்க. தடைப்பட்டிருந்த வேலைகள்லாம் நடந்துருங்க. உறவினர்கள் மத்தியில உங்கள் செல்வாக்கு உயரக்கூடும். சூரியன் 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால எதிரிகள் பற்றிய ஒரு அச்சம் உள்ளுக்குள் இருக்குங்க. இருந்தாலும் குரு பார்வைகளால அதிலிருந்து விடுபடுவீங்க. மேலும் சத்ரு ஜெயஸ்தானத்தை குரு பார்க்கறதால எதிர்ப்புகள்லாம் விலகுங்க. மனசுல இருந்த பயமெல்லாம் போகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் தேடி வரப்போகுது. தொழில் வியாபாரத்தை ஏற்பட்ட தடைகள்லாம் விலகும். வேலை தேடி வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள்லாம் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. பொன் பொருள்லாம் சேருங்க. கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். குடும்பத்துல சுபிட்சமான நிலை ஏற்படுங்க. மேலும் பரிகாரமா நீங்க தில்லைக்காளியை வழிபட வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகுங்க. மேலும் புனர்பூசம் நட்சத்திரம் 1, 2, 3 பாதக்காரர்களுக்கு எந்த ஒன்றுலையுமே நன்மை தீமைகளை அறிஞ்சு எச்சரிக்கையாக செயல்பட்டு வரும் உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதம் நன்மையான மாதமாகுங்க. ஞானக்காரகன் மங்களகாரகன் குரு அக்டோபர் 7 வரை ஜென்மராசிக்குள் சஞ்சரித்து 5, 7, 9 இடங்களை பார்க்கறதால குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் விலகுங்க. உங்க செல்வாக்கு உயரக்கூடும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வந்து சேருங்க. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேருங்க. அக்டோபர் 8 முதல் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு சஞ்சரிக்கிறதால எதிர்ப்புகள்லாம் அகலும். உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்பெல்லாம் விலகுங்க. வம்பு வழக்குகள் சாதகமாகும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உண்டாகும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள்லாம் விலகுங்க. வியாபாரத்தை விரிவு செய்யும் முயற்சி வெற்றியில முடியும். வேலை தேடி வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்குங்க. இந்த மாதம் முதல்ல புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதால புத்திசாலித்தனமாக செயல்பட்டு உங்கள் வேலைகளெல்லாம் முடிச்சுக்குவீங்க. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொதுவு பதவி கிடைக்குங்க. 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் கேது, பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கும் ராகுவும் உங்க செல்வாக்கை உயர்த்துவாங்க. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. வெளிநாட்டு தொடர்புகள்லாம் சாதகமாகுங்க. பெரிய நிறுவனங்களை நடத்தி வர்றவங்களுக்கு பணியாளர்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. வருமானம் அதிகரிக்க கூடுங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் விலகும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான நிலை ஏற்படுங்க. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். விவசாயிகள் இந்த காலத்துல கவனமா செயல்படுறது நன்மைங்க. உணவகம், கெமிக்கல், ரியல் எஸ்டேட், மருத்துவம் சம்பந்தமான தொழில் புரிந்து வருவோருக்கு ஒவ்வொரு அடியையும் கவனமா எடுத்து வைக்கணுங்க. புதிய முதலீடுகள்ல எச்சரிக்கை அவசியங்க. ஆலங்குடி குருவை வழிபட அனைத்து தடைகளும் உங்களுக்கு விலகுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.